வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு கோச்சார கிரகங்கள் நமது ஜாதகத்தை இயக்கும் விதம். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு guru peyarchi வந்துருச்சு, raku kethu peyarchi வந்துருச்சு சார். ஏன் சிலர் வந்து மாத பயிற்சி கூட சொல்லுவாங்க, sani peyarchi வந்துருச்சு. இப்படி அந்த கோச்சார கிரகங்கள் நம்ம ஜாதகத்தை எந்த மாதிரி டியூன் பண்ணுது, எந்த மாதிரி நம்மளது டைரக்ஷன் பண்ணுது, இயக்குது அப்படிங்கிறது தான் இந்த பதிவுகளை விரிவா பார்க்க போறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி பதிவுகளை நீங்க வெளியில கேட்டிருக்க முடியாது, ஒரு வித்தியாசமா இருக்கும். நிறைய யாராவது பேசியிருக்காங்களா, எனக்கு தெரிஞ்சது இது, என்னோட நாலேஜுக்கு வந்ததை நான் உங்களுக்கு நான் சொல்றேன், சரிங்களா? ஆஹ் கோச்சாரம் அப்படின்னா என்னன்னா, கோள் சாரம் அப்படின்னா, கோள்னா கிரகங்கள், சாரம்னா நகருதல். ஒரு கிரகம் வான்மண்டலத்துல பன்னெண்டு ராசி கட்டத்துல எங்க நகரதோ அதைத்தான் கோச்சாரம்னு நம்ம சொல்றோம், அதைத்தான் கிரகப்பெயர்ச்சின்னு நம்ம சொல்றோம். அப்படி ஒரு ராகுவோ கேதுவோ குருவோ சனியோ, இதுதான் மேஜரான கிரகங்கள், பெரிய வருடங்கள், நிறைய வருடங்கள் உள்ள கிரகங்கள். குரு வந்து ஒரு வருடம், raku kethu ஒன்றரை வருஷம், சனி வந்து ரெண்டரை வருஷம், இப்படி நகரும். அப்படி நகரும் போது அந்த கோச்சார கிரகங்கள் நமது ஜாதகத்தை எப்படி இயக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதைத்தான் இப்போ இந்த விரிவா நம்ம பார்க்க போறோம். அது என்ன சார் ஜாதகத்தை இயக்குது அப்படின்னா, நம்ம பிறக்கும் போது நம்ம பன்னெண்டு கட்டத்துல ஒன்பது கிரகங்கள் நமக்கு எங்காவது இருக்கும். அந்த கிரகத்தின் மேல கோச்சார கிரகங்கள் பயணிக்கும் மேல. இப்ப உதாரணத்துக்கு ரிஷபத்துல இப்ப குரு போறாரு. நீங்க பிறக்கும் போது ரிஷபத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். அதன் மேல அந்த கோச்சார குரு போகும்போது உங்களுக்கு என்ன தாக்கங்களை கொடுக்கிறது அப்படிங்கறத தான் நம்ம கோச்சார கிரகங்களை வச்சு பார்க்க போறோம். இப்ப உதாரணத்துக்கு யாருக்காவது ரிஷபத்துல கேது இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்ப குரு அங்க போய்கிட்டு இருக்காரு. குரு பணம், கேது தடை. இப்ப பணத்துக்கு ஒரு தடை வர்ற காலம். குரு ஸ்பிரிச்சுவல், கேது ஞானம். இப்ப ஆன்மீகத்தை அதிகரிக்கும் காலம். கேது அடமானம், வட்டி.
கேது கடன் கட்டுற சூழல், நெருக்கடி. குரு மேல போகுது, கேது மேல குரு போறாரு. இப்ப அடமானம் வைக்க சொல்லும் நகைய, ஜுவல் லோனு போட சொல்லும், புது கடனை உருவாக்கும். உருவாக்காம போகவே போகாது. இப்படி நம்ம பிறக்கும் போது இருந்த ஜனன ஜாதகத்தின் மீது கோச்சார கிரகங்களின் பயணம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப உதாரணத்துக்கு இப்ப சனி வந்து கும்பத்துல போயிட்டு இருக்காரு. அந்த சனி கும்பத்துல போறாருன்னா நீங்க பிறக்கும் போது உங்க ஜாதகத்துல சனி போற இடத்துல கும்பத்துல யாருக்காவது இப்ப சூரியன் இருக்குன்னு வைங்க, சனி எங்க போறாருன்னா உங்க அப்பா ஹெல்த் ஜாக்கிரதை, தொழில்ல புதிய விரிவுபடுத்துறதுக்கான எண்ணங்கள் வரும், குலதெய்வ கோயிலுக்கு போய் வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க, அப்பா வழி சொந்தத்துல முக்கியமான உறவுகள்ல கர்மம் நடக்கும், பேக் பெயின் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு, உங்க ப்ரமோஷன்ல தடையா இருக்கும், உயர் அதிகாரி உங்களுக்கு தலைவலி பண்ணுவாங்க, குழந்தைகளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும், பூர்வீகம் சார்ந்து பிரச்சனை ஓடும். இப்படி சொல்றதுக்கு இது பயன்படும். இப்போ கோச்சார சனி கும்பத்துல போய்கிட்டு இருக்கு, அங்க யாருக்காவது பிறந்த காலத்துல செ செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப விபத்து வராம பிராக்சர் வராம பாத்துக்கணும். இதுல பிளஸ் என்ன சார் இருக்குன்னா, நீங்க பராமரிக்காம வச்சிருப்பீங்கல்ல நிலம், அதை இப்ப பராமரிக்க வைக்கும், உங்களை வேலி போட வைக்கும். பல்லுக்கு இன்னைக்கு வைத்தியம் பார்க்கலாம் நாளைக்கு வைத்தியம் பார்க்கலாம்னு இருந்திருப்பீங்கல்ல, இப்ப உங்களுக்கு வைத்தியத்துக்கு கூட்டு போகும். உங்க அண்ணன் தம்பிகளோட ஒற்றுமையா இருந்தீங்கன்னு வைங்க, இப்ப ஒற்றுமையை கெடுக்கும். சொத்து பிரிக்கணும் சார், பிரச்சனையா இருக்கு சார்னு இப்ப பிரிக்க வச்சிரும். இப்படி நல்லதும் கெட்டதும் கலந்துதான் கொடுக்கும் கோச்சாரம். இது சனிக்கு ஒரு உதாரணத்தை பார்த்துட்டோம். இப்ப ராகுக்கு வருவோம். ராகு மீனத்துல போயிட்டு இருக்கு, கோச்சார ராகு. அங்க யாருக்காவது இப்போ சனி இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்ப என்ன பண்ணு தெரியுமா, உங்களை ரெண்டாவது தொழில் செய்யறதுக்கு என்கரேஜ் பண்ணுவாரு அந்த கோச்சார ராகு. செகண்டா ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் போலாமான்னு எண்ணத்தை தூண்டுவார். இப்ப கோச்சார ராகு மீனத்துல போகுது, அங்க யாருக்காவது சூரியன் இருக்கு குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒட்டுமொத்த கடனை அடைச்சு ரிலாக்ஸா வாழணும்பான்னு இப்ப உங்களுக்கு தோணும். இந்த பதிவு வந்து சூப்பர் பதிவு, நீங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே தத்ரூபமா இருக்கும். உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்தா அச்சா மனுஷன் நல்லா சொல்றாயா அப்படின்னு உங்களுக்கே தோணும். ஏன்னா என்னைய நான் பெருமையா சொல்லிக்க விரும்பல, கிரகங்கள் பேச வைக்குது, அவ்வளவுதான். குருமார்களோட ஆசீர்வாதம். மீண்டும் இங்க இங்க என்னுடைய குருமார்களான திருப்பூர் ஜி கே ஐயா, பிரசன்ன பிதாமகர், அது அடுத்தது வந்து ஜோதிடத்தில் ஒரு பெரிய ஒரு அடுத்த கட்டத்துக்கு என்னை அழைத்து சென்ற குருநாதர் கோயில்பட்டி தங்கபாண்டியன் ஐயா அவர்கள், இவங்களுக்கெல்லாம் என்னுடைய ஆழமான நமஸ்காரம்.
சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எட்டுத்துக்கும் விழுந்து கும்பிடணும் இவங்களை ரெகுலரா. அதுக்கப்புறம் வாராகி உபாசனை கொடுத்து என்னை வாழ வைத்த அன்பு குருநாதர் மருதமலை குருஜி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். குருமார்களை உச்சரிக்கணுங்க. அப்பதாங்க என் குழந்தைங்க நல்லா இருக்கும், நான் நல்லா இருப்பேன், நான் சொல்ற வாக்கு பலிக்கும். குரு அருள் இல்லைன்னா ஒரு அருளும் கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி இந்த விஷயத்தை ஆழமா நம்ம பேசுறோம். அப்ப கோச்சார கிரகங்கள்ல அப்படி சொல்லுது. இப்ப ராகு இருக்கிற மீனத்துல கோச்சாரத்துல ராகு போகுது இல்ல, இப்ப உங்களுக்கு அங்க யாருக்காவது சுக்கிரன் மேல போகுதுன்னு வச்சுக்கோங்க, உங்களை வீடு கட்ட வைப்பாரு, வாகனத்தை மாத்த வைப்பாரு, பேசாத உறவுகளோட பேச வைப்பாரு, பணம் வராம இருந்தா பணம் வரும், இதெல்லாம் நடக்கும். இப்ப கோச்சார கேது கன்னியில போயிட்டு இருக்கு. யாருக்காவது கன்னியில் சூரியன் இருக்காருன்னு வைங்க, உங்களுக்கும் உங்க அதிகாரிக்கு இப்ப முட்டிக்கும். உங்க முதலாளி உங்களை சந்தேகப்படுவார், காயப்படுத்துவார். சனி மேல போகுது, தொழிலை நிப்பாட்டிடலாமா, தொழிலை சுருக்கிக்கலாமா, போதுமுடா சாமின்னு தோணும். கேது சனி. சந்திரன் மேல போகுது, கன்னி ராசிக்காரங்களே இருக்கீங்க, குழப்பமா இருக்கும், முடிவெடுக்கவே விடாது, அலைச்சலா இருக்கும். ஒண்ணு போனா ஒரு வேலை, ஒண்ணு போனா ஒரு வேலை, இப்படி ஓடிக்கிட்டே இருக்க வைக்கும். அப்ப கிரகம் எப்படி வேலை செய்து பாருங்க, பெரிய வேலையே இல்லையா, அதெல்லாம் சொல்லும். இப்ப கோச்சார ராகு புதன் மேல போகுது, யாருக்காவது மீனத்துல புதுசா செல்போன் வாங்க வைக்கும், பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ண வைக்கும், பாஸ்வேர்டை மாத்த வைக்கும், லேப்டாப் வாங்க வைக்கும், பழைய நண்பர்களை சந்திக்க வைக்கும். ரொம்ப வருஷம் இப்ப எட்டு மாசமா அங்கதான் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது மீனத்துல புதன் இருந்ததுன்னா இது நடந்திருக்கும். பேசாத உறவுகளை பேச வச்சிருப்போம். பேசிக்கிட்டு நல்லா ஓடிக்கிட்டு இருந்த உறவை வெட்டி வெளியே தீரும். ராகுவே தோசை தான், உன்னை உருவாக்குனா உன்னை கெடுக்கும். சர்ப்பங்களின் தலைவன் ராகு, அப்படிப்பட்ட ஒரு ஆள். ராகு மாதிரியான ஒரு பிளானட் வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்துட்டுன்னா ஒரு மனிதனை வாழ வைத்தே தீரும். நீங்க எந்த கோயிலுக்கு போறீங்களோ இல்லையோ, திருநாகேஸ்வரம் போய் ராகு பகவானை பார்த்துட்டு வாங்க. அவர் வேற மேஜிக் மேன், வேற மாதிரியான ஒரு நவகிரகங்கள் ஒருத்தர் ராகு. அவர்கிட்ட கெட்டது நிறைய இருந்தா கூட ஒருத்தர் உயரத்துல உச்சிக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னா ராகு வேணும். கலைத்துறைக்கு சினிமாவுக்குள்ள ராகு இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ராகு இல்லைனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. பெரும் பணம் ரா பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேணும்ல, ராகு இருந்தாதான் பெரும் பணம் வரும். புதனோட ராகு பிரம்மாண்ட சொத்துக்களை வாங்கணும்னாலும் ராகு வேணும். தான் தான் பெருசுன்னு பேசுறதுக்கு ராகு இல்லைன்னா பேச முடியாது. இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். கோச்சார குரு சுக்கிரன் மேல போகுதுன்னு வச்சுக்கோங்க, உங்க குரு மேலேயே போறாரு, உங்க வம்சாவளியில ஒரு குழந்தையே இல்லைன்னா இப்ப குழந்தை உருவாக்கி கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களோட பிரச்சனை தீர்க்க வைக்கும். மனைவிக்கு உங்களுக்கு இந்த அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாறும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கும். இப்படி இது பொது பலன். அப்ப அவங்கவுங்க தசாபுத்திகளை நம்ம பார்த்து தான் நம்ம சொல்லணும். இது பொதுவாகவே இவ்வளவு விஷயத்தை செய்யுதுங்க அந்த கோச்சாரத்துல வர்ற கிரகங்கள். அப்ப நம்ம வாழ்க்கையில கோச்சார கிரகங்களோட பங்களிப்பு அதிகம்தான். கோச்சாரத்தை வந்து நம்ம பார்க்கணும். அதனாலதான் guru peyarchi நடந்தா ஜாதகத்தை பாக்குறாங்க, raku kethu peyarchi நடந்தா ஜாதகத்தை பாக்குறாங்க, sani peyarchi நடந்தா பாக்குறாங்க. என் கட்டம் என்ன சொல்லுது, என் தசா புத்திக்கு இந்த பயிற்சி ஒத்துழைக்குமா, தொந்தரவு பண்ணுமா, இதெல்லாம் பாக்குறாங்க. இதெல்லாம் சொல்லும். கிரகங்கள் தன் கடமையை செய்யும், அவை யாரையும் விட்டு வைப்பதில்லை. இதுதான் உண்மை. இப்ப போன ஒன்றரை வருஷம் கோச்சார கேது துலாமல போச்சு. எனக்கு அங்க புதன் இருக்குங்க. என்னோட A T M, PAN card, licence, passbook எல்லாமே மிஸ்ஸிங். மறுபடியும் புதுப்பிச்சு வாங்க வச்சிருச்சு, அலைய வச்சிருச்சு. அந்த வேலையை தெளிவா செஞ்சுதான் கொடுக்கும். மறுபடியும் போய் அப்ளை பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் வாங்கணும். அப்புறம் தான் அது புதுப்பிச்சு கொடுத்துச்சு. எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த கிரகங்கள் வரும்போது புதன் மேலையெல்லாம் கேது போகும்போது, இப்போ கண்ணியில யாருக்காவது புதன் இருந்ததுன்னா டாக்குமெண்டேஷன்ல கவனமா இருக்கு. கண்ணியில யாருக்காவது மூணாம் அதிபதி உட்கார்ந்து இருக்குன்னா டாக்குமெண்ட் பண்றதுல கவனமா இருக்கும். அலைக்கழிக்க வச்சிடும். ஒரு பட்டா வாங்குறதுக்குள்ள நீங்க போதும் போதும் ஆயிரும் உங்களுக்கு. அந்த மாதிரி பிளானட்டு கோச்சாரத்துல வரும்போது நம்ம எச்சரிக்கை பண்றோம். சார் உங்களுக்கு சனி மேல இப்ப கேது போகுது, தொழிலை சுருக்கி செய்யுங்க, கவனமா செய்யுங்க, பார்த்து செய்யுங்க, தசாபுத்தியும் ஒத்துழைப்பு இல்லாம இருக்கு, நிதானமா இருங்கன்னு நம்ம எச்சரிக்கை பண்றதுக்கு அது பயன்படும். ஆனா என்ன பிரச்சனைனா, எந்த கிளைண்ட்டும் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நீங்க உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, சிக்கலா இருக்கு அப்படின்னாலே அந்த ஜோசியர் அன்ஃபிட் ஆயிடுவார். ஏன்னா அவங்களுக்கு பா சாதகமா நம்ம பேசணும். சார் கவலைப்படாதீங்க, அடுத்த மாசம் நீங்க கோடீஸ்வரர், கவலையே படாதீங்க, அடுத்த மாசம் நீங்க பிரம்மாண்டமா வந்துருவீங்க. தயவு செய்து உங்களுடைய சூழல், நம்மளுடைய சக்தி எப்படி இருக்குங்கிறத நீங்க பார்த்தே ஆகணும். ஏன்னா இருக்கிறது தான் சொல்ல முடியுங்க. வந்துட்டீங்கிறதுக்காக வாழ்த்தி பாட முடியாதுல்ல. இருக்கிறது என்ன இருக்கோ அதைத்தான் நான் சொல்றேன். அதை தாண்டி நம்ம புதுசா ஐயோ பெரிய ஆளு இவரு நம்ம கிட்ட பாக்குறாரு, சார் கவலைப்படாதீங்க, நீங்க ஜெயிக்கலைன்னா யாரு சார் ஜெயிப்பாங்க? பொதுப்பலன் நம்ம பேசுறதே இல்லைங்க. ஏன்னா அது ஜோசியும் தோத்து போயிடும், ஜோதிடரும் தோத்து போயிடுவார். பிரச்சனை இந்த காலகட்டம் இப்படி இருக்கும், இப்படித்தான் இருக்க முடியும், இதுதான் விதி. இந்த பரிகாரம் பண்ணிக்கங்க.
அந்த காலத்தை கடந்துக்கலாம், அந்த தீர்வு கிடைக்கும், குறைச்சு வெளியேற்றிக்கலாம், டிஸ்டர்ப் ஆகிருக்கிறத சரி பண்ணிக்கலாம், இதுக்கான முயற்சியை நீங்க ஈடுபடுங்க அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு அது பயன்படும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம், ஒரு அற்புதமான விஷயம். கோச்சார கிரகங்களையும் உங்க ஜனன ஜாதகத்தையும் பார்த்து அதுக்கு தகுந்த முடிவுகளை எடுத்துக்கொள்வது சிறப்பு. இது வந்து மறுபடியும் சொல்லிடுறேன், நீங்க எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வரணுங்கிறதுக்காக இந்த விஷயங்களை எல்லாம் நான் பேசலைங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நீங்க போய் பாருங்க. மனித வாழ்க்கையில கோச்சார கிரகங்கள் என்ன பண்ணுதுன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கங்க, அதுக்காக இந்த காணொளி. ஸோ அதை பயன்படுத்தி உங்க நாலேஜ் இருந்துச்சுன்னா ஜோதிடத்துல அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறதுக்காக இதை போட்டோம். யாராவது ஸ்டூடெண்ட் கூட ஜோசியம் படிச்சுட்டு இருக்கிறவங்க கூட நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கலாம், உங்களுக்கு கூட அது பயனுள்ளதா இருக்கும். பயன்படுத்தி நல்லா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.